ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 41. ஏவம் ஸ்வகர்ம பதிதம் பவவைதரண்யாம் அந்யோன்ய ஜன்ம மரணாசன பீத பீதம் பஸ்யஞ்சனம் ஸ்வபர விக்கிரக வைரமைத்ரம் ஹந்தேதி பாரசரபிப்ருஹி மூடம் அத்ய. Word by word meaning. ஏவம் இவ்வாறு, ஸ்வகர்ம பதிதம் சுய கர்மங்களால் இடிவடைந்துள்ள, பவ பிறப்பு இறப்பு மூப்பு நோய் கொண்ட இந்த அறியாமை உலகுடன் ஒப்பிடும்போது, வைதரண்யாம் மரண தேவனான யமராஜனின் வாயிலுக்கு முன்னாலுள்ள வைதரணி என்ற நதியில், அந்ய அந்ய ஒவ்வொன்றாக, ஜன்ம பிறப்பு, மரண மரணம், ஆசன வெவ்வேறு வகையான உணவுகளை உண்ணுதல், பீத்த பீத்தம் மிகவும் அஞ்சுவதால், பஷ்யன் பார்த்து, ஜனம் ஜீவராசிகளை, ஸ்வ தன்னுடைய, பர மற்றவர்களுடைய, விக்கிரக உடலில், வைரமைத்ரம் நட்பும் பகைமையும் கொண்டு, ஹந்த ஆச்சரியம், இதி இவ்விதமாக, பாரச்சர மரணமெனும் நதிக்கு அப்புறம் இருப்பவரே, பீப்ருகி இந்த அபாய நிலையிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள், மூடம் நாங்கள் ஆன்மீக அறிவற்ற மூடர்கள், அத்ய இப்பொழுது நீங்கள் இங்கு எழுந்தருளி இருப்பதால். டிரான்ஸ்லேஷன். பகவானே, நீங்கள் எப்போதும் மரணமெனும் நதிக்கு அப்புறத்தில் உன்னதமான நிலையில் இருக்கிறீர்கள். ஆனால் எங்களுடைய சொந்த கர்ம விளைவுகளின் காரணத்தால் இந்த பக்கத்தில் நாங்கள் துன்பப்படுகிறோம். உண்மையில் இந்த நதிக்குள் விழுந்து கிடக்கும் நாங்கள் பிறப்பு இறப்பெனும் தொடர்ந்த துன்பத்தை அனுபவித்து கொண்டு உண்ணத்தகாத பொருள்களை உண்டு கொண்டு இருக்கிறோம். அருள் கூர்ந்து இப்பொழுது என் மீதும் துன்பத்திலிருக்கும் மற்றவர்கள் மீதும் பார்வையை திருப்பி உங்களுடைய காரணமற்ற கருணையினாலும் இரக்கத்தினாலும் எங்களை விடுவித்தருள வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். தூய வைஷ்ணவரான பிரகலாதர் தனக்காக மட்டுமின்றி துன்பப்படும் மற்றெல்லா ஜீவராசிகளுக்காகவும் பகவான் நரசிம்மரிடம் பிரார்த்தனை செய்கிறார். இரு பிரிவுகளை சேர்ந்த வைஷ்ணவர்கள் இருக்கிறார்கள். ஒரு பிரிவுகள் பஜனானந்திகள்.
மற்றொரு பிரிவினர் கோஷ்டி ஆனந்திகள். பஜனானந்திகள் தங்களுடைய சொந்த நன்மைக்காக மட்டுமே பகவானை வழிபடுகின்றனர். ஆனால் கோஷ்டி ஆனந்திகள் எல்லோரும் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக மற்றவர் அனைவரையும் கிருஷ்ண உணர்விற்கு உயர்த்த முயற்சி செய்கிறார்கள். தொடர்ந்த பிறப்பையும் இறப்பையும் பௌதீக வாழ்வின் பிற துன்பங்களையும் காண முடியாத மூடர்கள் அடுத்த பிறவியில் என்ன நேரும் என்பதை அறியாதவர்களாக இருக்கிறார்கள். பௌதீக மாசு படிந்த அறிவற்ற இந்த கயவர்கள் அடுத்த பிறப்பை பற்றிய சிந்தனை இல்லாத பொறுப்பற்ற ஒரு வாழ்வு முறையை ஏற்படுத்தி உள்ளனர். ஒருவனது சொந்த கர்மங்களுக்கேற்ப அவன் 84 லட்சம் வகையான உயிரினங்களில் ஏதேனும் ஒரு உயிரினத்தின் உடலை பெறுகிறான் என்பதை அவர்கள் அறிவதில்லை. இவர்கள் ஸ்ரீமத் பகவத்கீதையில் துஷ்கிருதினோ மூடா என்று விவரிக்கப்படுகின்றனர். பக்தரல்லாதவர்கள் பாவச் செயல்களில் ஈடுபடுவது நிச்சயம். எனவே அவர்கள் மூடர்கள் ஆவார்கள். அவர்கள் அடுத்த பிறவியில் தங்களுக்கு நடக்கப் போவதை அறியாத பெரும் மூடர்கள் ஆவார்கள். மலம் தின்னும் பன்றிகள், எல்லா வகையான மாமிசத்தையும் தின்னும் முதலைகள் போன்ற பல வகையான ஜீவராசிகள் வெறுக்கத்தக்க பொருள்களையெல்லாம் தின்பதை அவர்கள் பார்க்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 41 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.